ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடைக்கு ஒரு புதுசாக ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க. அவங்க யாருன்னா நீங்களே பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பூந்தமிழ் சாரீங்க. ரேக்கில் இருக்கிறது எல்லாமே பூந்தமிழ் சாரீ தாங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது. பொம்மைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பூந்தமிழ் சாரீ தான் கட்டியிருக்கோம். ஜரிகையோடு இருக்குங்க பார்டருக்கு. லைட் வெயிட்டாக இருக்கும் சாரீ, நல்லா சூப்பராக இருக்கும். முந்திக்கு கான்ட்ராஸ்ட் வந்துடும். ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்க. சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் முந்நூற்றி எழுபது மட்டும்தான். நீங்கள் மூணு சீலை எடுத்துக்கிற மாதிரி இருந்தாக்கா ஆயிரத்தி நூறு ப்ளஸ் ஷிப்பிங்க. இதே பத்து சீலைக்கு மேலே எடுத்திங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸுக்கே கொடுத்துருவோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா தனி நீங்கள் ஃபோட்டோஸ் வந்து போடுவோம். அதுலேருந்து செலக்ட் பண்ணி கூட நீங்கள் அனுப்பலாம். சாரீ பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. அதே மாதிரியே தறியிலையும் ப்ரொடக்ஷன் ஆகிட்டு இருக்குது. வாஷிங் பண்ணுறதுலையும் நிறைய இருக்குது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். Okay friends, thank you.
அவங்களுக்கு ஒரு பேர் வைக்கலான்னு இருக்கோம். என்ன பேர் வைக்கலான்னு கமெண்ட்ல அனுப்பி சொல்லுங்க. நல்ல பேரா இருந்துச்சுன்னா நாங்க பார்த்து அந்த- அந்த பொம்மைக்கு வச்சிடுறோம். Okay friends, bye.